மகேஷ் அப்படியே பார்க்குறாரு. நியூஸை பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்ன இது, என்ன மேகா இப்படி சொல்லியிருக்கா, நான் தானே எல்லாத்துக்குமே காரணம், ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேன், நானே நேரில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிளம்பி வந்துகிட்டே இருக்காரு. அங்கே மேகா பயங்கரமாக கோவமாக இருக்காங்க. மகேஷ் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஆனால் அட்டன் பண்ணவே இல்லை. சரி நம்ம போயிட்டு டேரெக்டாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. வேற ஒரு ஃபோன்லேருந்து பண்ணுறாரு. அட்டன் பண்ணி மேகா பேசுகிறாங்க. இங்கே பாரு நான் மகேஷ் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மேகா சொல்கிறாங்க, இங்கே பாரு சித்துவோட குழந்தை என் வயிற்றுல வளர்ந்துட்டுருக்கு சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அப்படியே கட் பண்ணிட்டாங்க. ஐயோ மேகா நான் சொல்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக வராரு. எல்லா இடத்துலையும் கார்லாம் கேட்குறாரு. இந்த இடத்துக்கு போகணும் வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை வண்டிலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் ஆட்டோ நின்றுட்டு இருக்கேன். மாணிக்கம் நிற்கிறாரு. இங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்கிறாரு. வாங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டே போகிறாரு. என்ன ஆச்சு, மேகா வந்துட்டு சித்து ரெண்டு பேர் சேர்த்து இப்படி பேசுகிறாங்க, நிறைய நியூஸ்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்கிறாரு. சரி மாணிக்கம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு மேகா எங்கே இருக்காங்களோ அங்கே கொண்டு போய் என்னை விடு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அங்கே போய் பார்க்குறாரு. அங்கே யாருமே இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, சீக்கிரமாக போய் பார்க்கணும், பார்க்கலனா அவ்வளோதான் பெரிய பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்க வீட்டுக்கே போகிறாரு. அப்போ பார்க்குறாரு மாணிக்கம். பார்த்தோன்னே பர்ஸ் இருக்குது. ஐயோ இவன் பார்த்தா மேகாவே நினச்சிட்ருக்கான், ஆனால் மேகா சித்துவை நினச்சிட்ருக்கா, என்னவோ போ, சரி இந்த பர்ஸை அவங்ககிட்டயே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வீட்டுக்கு மறுபடியும் வராரு. மகேஷ் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்தா மேகா எடுக்கவே இல்லை. என்ன பண்ணலாம், ஏதாச்சும் ஒன்று பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அப்படியே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறாரு. இங்கே பாரு மேகா, உன்னோட கர்ப்பத்துக்கு காரணம் நான் தான், அந்த சித்து இல்லை அப்படின்னு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்காரு. அதை பின்னாடியே இருந்து அப்படியே மகேஷ் பார்க்குறாரு. பார்த்தோன்னே ஓ எல்லாத்துக்குமே காரணமே நீ தானா, உன்னை வெளியே விட்டா அவ்வளோதான், இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அப்போ தான் செல்லம்மா எனக்கு கிடைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டையை எடுத்து மகேஷ் மண்டிலேயே அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அப்படியே கூட்டிகிட்டு போய் நல்லா கட்டி போட்டு அடைச்சி வைக்கிறாரு. யார் என்ன அடைச்சது, எதுக்காக என்ன கடத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் பயங்கரமாக கத்துறாரு. நான் தான் நான் தான் மாணிக்கம், நான் தான் உன்னை கடத்தியிருக்கேன். என்ன காரணம் தெரியுமா? ஏன்னா நீ வந்து இப்போ மேகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த செல்லம்மா எனக்கு கிடைக்க மாட்டா, அதனால் இப்போ பிரச்சனை போயிட்டுருக்கு, சித்து மேலே தான் தப்பாக இருக்குது, அந்த தப்பு கண்டிப்பாக நிரூபிக்கணும், எல்லாருமே சேர்ந்து அந்த சித்துவையும் மேகாவையும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது வரைக்கும் நீ என் கஸ்டடியில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்கிறாரு. ஏய் ஏன்டா இப்படி பண்ணுற, ஏன் பொண்டாட்டிடாவ, ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி போய் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிற, நல்லாவே இருக்க மாட்டடா மாணிக்கம், நீ சீ திருந்திட்டேன்னு நினச்சி நீ திருந்தவே இல்லையா, உன் கெட்ட புத்தி உன்னை விட்டு போகாதடா, நீ ஏன்டா இப்படி பண்ண, எதுக்காக என்ன அடிச்சு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் பயங்கரமாக கத்துறாரு. இங்கே வேற நீ என்ன வேணா கத்திட்டு போ, நீ என்ன கத்துனாலும் சரி உன்னை விடுற மாதிரிலாம் கிடையாது, என்னை யாராவது இங்கேருந்து காப்பாற்றுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் பயங்கரமாக கத்துறாரு. இங்கே கற்று கற்று யாருமே இல்லை, இங்கே பின்னாடிலாம் யாருமே இல்லை, உன்னை காப்பாற்ற ஒருத்தர் கூட கிடையாது, அதனால நீ கத்துனா கூட யாரும் வரமாட்டாங்க, கண்டிப்பாக நீங்கள் தான் இருக்கணும், உனக்கு சாப்பாடையெல்லாம் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்கிறாரு மகேஷ் கிட்ட. இங்கே பாரு மாணிக்கம், நீ பண்ணுறதெல்லாம் பெரிய தப்பு, நீ பண்ணாத இப்படிலாம், தயவு செய்து என்னை வெளியே விட்டுரு, மேகாவோட வாழ்க்கையை நான் காப்பாற்றணும், ஏன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாரு. நீ என்ன சொன்னாலும் சரி கண்டிப்பாக நான் உன்னை விடவே மாட்டேன், விடுறதுக்காக உன் மண்டையில அடித்து உன்னை கயிறு பிடிச்சி கட்டி வச்சிருக்கேன், அதெல்லாம் விட முடியாது, கொஞ்ச நாள் உள்ளேயே இரு, அந்த பிரச்சனை முடியட்டும், கண்டிப்பாக நான் உன்னை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்கிறாரு. மாணிக்கம் நீ அவ்வளோதான், நீ இதெல்லாம் சித்துக்கு தெரிஞ்சது உன்னை ஒரு வழி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம், கண்டிப்பாக நான் கெட்டவன் தான், நான்லாம் திருந்துற மாதிரி இருந்தேன், ஆனால் திருந்தலாம் மாட்டேன், என் குணமே இப்படி தான் அப்படின்னு மாணிக்கம் சொல்கிறாரு.
அடச்சி வாயை மூடு, கொஞ்சம் கூட அறிவே கிடையாது உனக்கு. அவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கா, அதுவும் சிதுவை அசிங்கப்படுத்தி வச்சிருக்கா என் பொண்டாட்டி, இன்னும் கூட என்னை விட மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் பயங்கரமாக கத்திட்டு இருக்காரு. தயவு செய்து என்னை விட்டுரு மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. நீ என்ன கெஞ்சினாலும் சரி அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது சரியா அப்படின்னு மேகா போகிறாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு கேட்குறாங்க, இங்கே பாரு சிது என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஜானகி பயங்கரமாக அடிக்கிறாங்க. வீட்டுக்கு வராங்க, வந்து பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன பாரு.